Hi hello, welcome to Swathi sharing knowledge. இன்றைக்கி வந்து நம்ம வீடியோவில் என்ன பார்க்கலாம் அப்படின்னா, லா ரா ரா இந்த வரிசையான எழுத்துக்களில் இருக்கிற வேறுபாடை பார்க்கலாம். எங்கே வந்து எப்படி இந்த ரா வந்து பயன்படுத்தினா நம்ம தமிழை நம்ம எழுதும் போது பண்ணுற மிஸ்டேக்ஸை வந்து எப்படி கம்மி பண்ணலாம் அப்படின்றதுக்காக நம்ம இதோட வேறுபாடு பார்க்கலாம். எங்கே யூஸ் பண்ணணும், எப்படி யூஸ் பண்ணணும், எப்படி யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்றத பார்க்கலாம். ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு ல, இந்த ல எப்படி நம்ம வந்து சொல்லணும் அப்படின்னா தனி லகரம். இதை வந்து இன்னொரு வகையாகவும் சொல்லலாம். இந்த எழுத்து வந்து எப்படி இருக்கு பாருங்க, முடிகிறப்போ எப்படி முடியுது, ழ மேல், அப்போ மேல் நோக்கு லகரம்னு சொல்லலாம் இதை. அதுக்கப்புறம் இது இந்த ழ வந்து எப்படி சொல்லணும் அப்படின்னா பொது லகரம். இது ழ, இது வந்து சிறப்பு லகரம். புரிஞ்சிடுச்சிங்களா? இது வந்து உச்சரிக்கும் முறையை வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அதை பயன்படுத்தியே நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா நம்ம எழுதுறதும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு இந்த ல வந்து நம்ம யூஸ் பண்ணுறப்போ எப்படி ப்ரொனவுன்ஸ் பண்ணணும் அப்படின்றத பார்க்கலாம். நாக்கோட மேல் அன்னத்தின் முன்புறத்தை வந்து தொடுற மாதிரி சொல்லணும், சரிங்களா? ல அவ்வளோதான். இந்த மேலே இருக்க அன்னத்தில் இருக்க அந்த இது வந்து நாக்கு வந்து என்ன பண்ணணும்னா முன்பகுதியை தான் தொடணும், சரியா? அடுத்தது இந்த பொது லகரம் வந்து யூஸ் பண்ணுறப்போ சொல்கிறப்போ எப்படி சொல்லணும் அப்படின்னா, இந்த நாக்கின் மேல் அன்னத்தின் நடுப்புறம் கொஞ்சம் உள்ள தள்ளி, இது வந்து முன்புறம் வரைக்கும் போகும். இது வந்து எப்படி சொல்லணும், கொஞ்சம் உள்ள நடுவுல வரைக்கும் தொட்டுள்ள அப்படி சொல்கிறோம் அப்படின்னா அது வந்து பொது லகரம். இந்த சிறப்பு லகரம் எப்படி சொல்லணும் அப்படின்னா, நம்ம நாக்கு மேல் அன்னத்தின் பின்புறத்துல சுழண்டு வரணும், சரிங்களா? சுழற்றி சொல்லணும், ஓகேங்களா? ஸோ இந்த உச்சரிப்பு முறை வந்து கரெக்டாக இருந்தது அப்படின்னா அதை வச்சு நம்ம என்ன பண்ணிடலாம், எந்த லகர வரிசை வந்து எங்கே யூஸ் பண்ணணுன்றதை நமக்கு சரியாக உபயோகப்படுத்த முடியும். இதை வந்து நீங்கள் நிறைய டைம் ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ப்ராக்டிஸ் கரெக்டாக வந்துடும். நெக்ஸ்ட் வந்து மெய் உயிர்மை சேரும்போது, மெய்யும் உயிர்மையும் சேரும்போது நம்ம இந்த லகர வரிசையில் எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னு பார்க்கலாம். மெய்யும் உயிர்மையும் எந்த லகர வரிசையோட சேரும் அப்படின்னு பார்த்தோம்னா, கண்டிப்பாக இந்த தனி லகரத்துலேயும் பொது லகரத்துலேயும் மட்டும்தான் மெய் உயிர்மை சேர்ந்து வரும். இந்த சிறப்பு லகரம் இருக்குது பார்த்தீங்களா, இதில் வந்து நம்ம வந்து என்ன பண்ணக்கூடாதுன்னா மெய் உயிர்மையை வந்து சேர்த்து போடக்கூடாது. இப்படி சேர்த்து போட்டோம் அப்படின்னா இது வந்து தப்பு. இதை வந்து பிள்ளைங்க ஞாபகம் வச்சுக்கிட்டாங்க அப்படின்னா இப்படி இந்த மெய் எழுத்து உயிர் மெய் எழுத்து இதில் தான் சேர்ந்து வரும், இதுதான் கரெக்ட். இப்படி வராது. அதாவது சிறப்பு லகரத்தில் என்ன பண்ணக்கூடாது, மெய் எழுத்தும் உயிர் மெய் எழுத்தும் ஒரு வார்த்தை எழுதுகிறப்போ சேர்த்து எழுதக்கூடாது. நெக்ஸ்ட் ஒரு குறிப்பு வந்து என்னது அப்படின்னா, பெண் பாலை குறிக்கும் போது, பெண் பாலை குறிக்கும் சொற்களை வந்து யூஸ் பண்ணுறப்போ என்ன வந்து நம்ம யூஸ் பண்ணணும், எந்த லகரம் வந்து யூஸ் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொது லகரம் தான் யூஸ் பண்ணணும். இங்கே பாருங்க, அவள் எதில் முடிஞ்சிருக்குது? பொது லகரம் மெய் எழுத்துல தான் முடிஞ்சிருக்குது. இதுவும் பாருங்க, பொது லகரம் மெய் எழுத்துல தான் முடிஞ்சிருக்குது. அப்போ இந்த விதியை நீங்க ஞாபகம் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்க வந்து மிஸ்டேக் பண்ண மாட்டீங்க. எப்படின்னா பெண் பாலை குறிக்கிற சொற்கள் வரப்போது நீங்களே ஆட்டோமேட்டிக்கா என்ன பண்ணிடுவீங்க, இந்த பொது லகரம் யூஸ் பண்ணிடுவீங்க. இந்த இல், இந்த இல் இதெல்லாம் நீங்க வந்து என்ன பண்ண மாட்டீங்க அப்படின்னா பயன்படுத்த மாட்டீங்க. அதனால உங்களுக்கு தவறுகளும் குறையும். அப்புறம் பன்மை குறிக்கும் சொற்கள். பன்மைனா என்னது? வீடுனா என்னது? வீடு அப்படின்னு சொன்னோம்னா ஒரே ஒரு வீடு. வீடுகள் அப்படின்னா பன்மை நிறைய இருக்குது அப்படின்ற மாதிரி குறிக்குது. அந்த மாதிரி பன்மையை குறிக்கிற சொல்லையும் நம்ம என்ன யூஸ் பண்ணணும்? பொது லகர மெய்யெழுத்து தான் யூஸ் பண்ணணும். புரிஞ்சுதுங்களா? எங்கெல்லாம் நம்ம பொது லகர மெய்யெழுத்து யூஸ் பண்ணணும்? பெண்பாலை குறிக்கிறதுலையும் பன்மையை குறிக்கிற சொற்களுக்கும் நம்ம என்ன யூஸ் பண்ணுவோம்? பொது லகரம் தான் யூஸ் பண்ணணும். சரி, நெக்ஸ்ட் பார்க்கலாம். இறுதி எழுத்தாக இந்த லகரங்கள் வருமா, எப்படி வரும் அப்படின்னு பார்க்கலாம். இந்த தனி லகரத்தோடு மெய்யெழுத்து வரும், அதே மாதிரி உயிர்மெய் எழுத்தும் வரும். புரியுதுங்களா? இறுதியா வரும். பொது லகரமும் மெய்யெழுத்தும் வரும், உயிர்மெய் எழுத்தும் வரும் இறுதி எழுத்தாக. அதே மாதிரி சிறப்பு லகரத்திலையும் மெய்யெழுத்தும் இறுதி எழுத்தாக வரும், உயிர்மெய் எழுத்தும் இறுதி எழுத்தாக வரும். முதல் எழுத்தாக இந்த லகர வரிசை வந்து ஸ்டார்ட் ஆகுமா, தொடங்குமா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா தொடங்கவே தொடங்காது. சரிங்களா? அப்படி தொடங்குற மாதிரி இருந்தது அப்படின்னா, இப்போ நம்ம எல்லாம் சில பேர்லாம் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா லாபம் அப்படின்னு எழுதுவாங்க. ஸோ இது வந்து சரி கிடையாது, இந்த மாதிரி எழுதக்கூடாது. இதுக்கு பதிலாக எப்படி எழுதணும்னா இதுக்கு முன்னாடி ஈன்ற எழுத்தை போட்டு தான் எழுதணும். புரியுதுங்களா? படிக்கிறப்போ இலாபம்னு படிக்கக்கூடாது, லாபம் தான் படிக்கணும். ஆனால் இந்த லகர வரிசை வந்து தொடங்கக்கூடாது, தொடக்கத்தில் வரக்கூடாதுன்றதுனால ஈன்றதை நம்ம வந்து பயன்படுத்துகிறோம். சரியா? அதே மாதிரி கண்டிப்பாக பொது லகரத்தில் தொடங்காது, இந்த மாதிரி சிறப்பு லகரத்துலேயும் தொடங்காது.
மெய் மெய் சேரும்போது, மெய்யெழுத்து மெய்யெழுத்து சேரும் பொழுது அப்படின்னா என்னது அப்படின்னா, அந்த லகர வரிசையில் இருக்க மெய்யெழுத்தும் இன்னொரு மெய்யெழுத்தும் சேர்றப்போ எப்படி இருக்கும், அதாவது எது கூட மெய்யெழுத்து மெய்யெழுத்து சேரும் அப்படின்னு பார்க்கலாம். இந்த சிறப்பு லகரத்து கூட மட்டும்தான் இன்னொரு மெய்யெழுத்து சேரும். சிறப்பு லகரத்தோட மட்டும்தான் இன்னொரு மெய்யெழுத்து சேரும். இந்த தனி லகரத்திலையோ தனி லகர மெய்யெழுத்துலையோ இல்லாட்டி பொது லகர மெய்யெழுத்துலையோ என்ன சேராது, இது கூட இணையா ஒரு மெய்யெழுத்து சேராது. இப்படி வரவே வராது. சரிங்களா? அப்போது நீங்கள் இந்த விதியை ஞாபகம் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ரெண்டு எழுத்து மெய்யெழுத்து இந்த லகர வரிசையில் சேர்றப்போ நீங்கள் கண்டிப்பாக இந்த வந்து பயன்படுத்த மாட்டீங்க. நீங்கள் இந்த சிறப்பு லகரத்தை தான் பயன்படுத்துவீங்க. ஆல் இல் ஆல் விகுதி வரும்போது, அதாவது இதில் முடிகிறப்போ, இந்த சொற்களில் முடிகிறப்போ எப்படி இருக்கும், சரிங்களா? எப்படி நடக்கும் பார்த்துக்கோங்க. நடந்தால், ஓடினாள், பாடினாள், இந்த மாதிரி தனி லகரம் தான் மெய்யெழுத்து தான் யூஸ் பண்ணணும். வீட்டில், படிப்பில் அப்படின்றத யூஸ் பண்ணுறப்போ எப்படி யூஸ் பண்ணணும்? தனி லகரம் தான் யூஸ் பண்ணணும். அதே மாதிரி ஆடுதல், பாடுதல் என்ன யூஸ் பண்ணியிருக்கோம்? தனி லகரம் தான் யூஸ் பண்ணியிருக்கிறோம். புரிஞ்சுதுங்களா? நெக்ஸ்ட் புணர்ச்சி. புணர்ச்சி விதினா என்னதுன்னு பார்க்கலாம். அதாவது ஒரு எழுத்து இன்னொரு எழுத்து கூட எப்படி மாறுது அப்படின்னு, மெய் எழுத்து வந்து இன்னொரு மெய் எழுத்தா எப்படி மாறும் அப்படின்னு. சரிங்களா? இப்போது கல் ப்ளஸ் சிலை அப்படின்னா இந்த இல் வந்து என்னவா மாறிடும் அப்படின்னா இர்ரா மாறிடும். புரிஞ்சுங்களா? இப்போ கற்சிலை. அதே மாதிரி இந்த பொது லகரம் வந்து இட்டா மாறும். அப்போது எப்படி எழுதுவீங்க? நாள் ப்ளஸ் காட்டி அப்படின்னு இருக்கு. சேர்த்து எழுதும் போது எப்படி எழுதணும்? புணர்ச்சி விதிப்படி எப்படி எழுதணும்? நாட் காட்டி. இது அப்படியே பிரிக்கிறப்போ குழம்பக்கூடாது, வேற ஒன்றுமே இல்லை. இப்போ வந்து இல் இல் அப்படின்னு தனி லகரத்தை மெய்யெழுத்து யூஸ் பண்ணி எழுதுறப்போ என்ன மாற்றணும்? இர் அப்படின்னு மாற்றணும். அப்போது இப்படி இருக்கிறத பிரித்து எழுதும் போது எப்படி எழுதணும்? இந்த தனி லகரம் தான் வரணும். இதில் இப்போ இட்டு அப்படின்னு இருந்தது அப்படின்னா அதை எப்படி மாற்றுவீங்க? இப்படி பொது லகரமாக மாற்றுவீங்க.